எல்லாருக்கும் வணக்கம்மா. உங்கள் வீட்டில் இருக்கிற இந்த 5 பொருளை நீங்கள் யாராச்சும் தானம் பண்ணுறீங்க அப்படின்றப்போ அது கடுமையான வறுமைக்கு வழிவகுக்கும், உங்களை அடுத்தடுத்து பிரச்சனை கொண்டு போய் விட்டுருமா. அப்படிப்பட்ட 5 பொருளை சொல்ல போகிறேன். என்னங்க தானம் பண்ணால் ரொம்ப நல்லது தானே, தானம் பண்ணால் போயிட்டு வறுமை வரும் கஷ்டம் வரும்னு சொல்கிறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக அந்த பதிவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கே பயனுள்ளதாக இருக்கும். தானம்ன்றது என்னம்மா? நம்முடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறது இல்லையா? நம்மளுக்கு கொஞ்சம் வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு பண்ணுறது. ஏன்னா நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும். ஒரு சில பேர் நம்மக்கிட்ட இல்லாமல் தானம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணணுன்ற அவசியம்லாம் கிடையாது, சரிங்களாம்மா? தானம்ன்றது நம்மக்கிட்ட இருக்கிறத கொடுக்கறது தான் முதல்ல விஷயம். அதேமாதிரி இன்னும் சில பேர் கடன் வாங்கிலாம் தானம் பண்ணுவாங்க. அது மாதிரிலாம் ஆளுங்க இருக்காங்க. கடன் வாங்கி தானம் பண்ணுறதால எந்த ஒரு பலனும் கிடையவே கிடையாது. யார்கிட்டேருந்து வாங்குறீங்களோ அவங்களுக்கு தான் பலன் கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் செய்யவே செய்யாதீங்க. முதல்ல வீட்டில் இருக்கிற இந்த 5 பொருளை தானமாக கொடுக்கவே கூடாது. முதல் பொருள் மிக முக்கியமான பொருள், உங்கள் வீட்டில் ஆடைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. யாராச்சும் வீடு தேடி வராங்க அப்படின்றப்போ அவங்களுக்கு ஆடைகள், ஆசிரமத்துக்கு வரவங்களுக்கு யாராச்சும் ஆடை இல்லைன்னு வர பெண்களுக்கு புடவைகள் கொடுப்போம். எல்லார் வீட்லேயும் வருவாங்க இல்லையா? அது மாதிரி வரும் பொழுது முழுக்க அதை அணியவே முடியாது அப்படின்ற சாயம் போன ஆடையோ, இல்லை நெருப்பு பட்டு கொஞ்சமாச்சும் சுருங்கி போயிருக்க ஆடையோ, இல்லை வந்து அதை இனிமேல் பயன்படுத்தவே முடியாது அது மாதிரி ஆடையோ புடவையோ துணியோ குழந்தை துணிகளோ நீங்கள் தானமாக கொடுக்குறீங்கன்றப்போ உங்கள் வீட்டில் கடுமையான வறுமை ஏற்படும். அடுத்தடுத்து நிறைய பிரச்சனைகள் வரும், உங்களால் முன்னேறவே முடியாதுமா. அதனால் தயவு செஞ்சு இது மாதிரி ஆடைகளை யாருக்குமே தானமாக கொடுக்கவே கொடுக்காதீங்கம்மா. முதல்ல பொருள். ரெண்டாவது மிக முக்கியமான பொருள்மா, இப்போது 6 மணி ஆச்சு அப்படின்னாவேம்மா வீட்டை தாண்டி ஒரு சில பொருளாக கொடுக்கவே கூடாது. அதில் முக்கியமானது கல்லுப்புமா. கல்லுப்பை நீங்கள் யாருக்கும் உங்கள் கையால் தானமாக நார்மலாகவே யாருக்குமே கொடுக்கவே கூடாது. ஞாபகம் வச்சுக்கணும் நல்லா. ஏதாச்சும் வீட்டில் பரிகாரம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, அதில் மட்டும் யூஸ் பண்ணுவேன் தவிர உங்கள் கையால் நீங்கள் யாருக்குமே உங்கள் கையால் கல்லுப்பு மாறது தானம் கொடுக்கவே கூடாதுமா. ஏன்னா கல்லுப்பில் வந்து லட்சுமி தேவி குடியிருக்காங்க, அவங்களுடைய அருள் உங்களை விட்டு போயிடும். முக்கியமாக அதை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது உங்கள் கையால் சாமி அவங்க வீட்டுக்கு கொடுக்குற மாதிரி. அதனால் இந்த கல்லுப்பை தானம் செய்யவே கூடாது. இன்னும் ஒரு சில பேருமா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க வந்து கடுகு அது மாதிரி கேட்டு வருவாங்க. கொஞ்சம் கடுகு காலி ஆயிடுச்சு கொஞ்சம் கொடுேன் அது மாதிரிலாம் சொல்லுவாங்கம்மா. அப்போல்லாம் ஊரெல்லாம் எந்த ஒரு கடையும் கிடையாது, ரொம்ப தூரம் தான் போகணும். அதனால் வீட்டில் இருக்கவங்க வாங்கிப்பாங்க பக்கத்தில் பக்கத்தில். ஆனால் இப்போ அப்படிலாம் கிடையாது, எட்டன தூரத்துலேயே கடைகள்லாம் இருக்குது. ஸோ 6 மணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இல்லை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்கள் கையால் கடுகை யாருக்குமே தானமாக கொடுக்கவே கூடாது, சரிங்களா? அப்படி கொடுத்தீங்கன்னா தீராத வறுமையும் தீராத பிரச்சனையும் பண கஷ்டம் ஏற்படும். இது மூன்றாவது மிக முக்கியமான பொருள்மா. நாலாவது எண்ணெய். எண்ணெய் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வந்து நல்லதுக்கும் பயன்படுத்துகிறோம், கெட்டதுக்கும் பயன்படுத்துகிறோம். அதனால் எண்ணெய் சம்மந்தப்பட்ட பொருளம்மா உங்கள் கையால் யாருக்குமே தானமாக கொடுக்கவே கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் மறந்தும் கூட செய்யவே கூடாதுமா. எண்ணெய் சம்மந்தப்பட்ட பொருளை இதுவரையும் யாருக்காச்சும் தானமாக கொடுத்துட்ருக்கீங்கன்னா இனிமேல் கொடுக்கவே கொடுக்காதீங்க, சரிங்களா? நல்லது கிடையாது, உங்களுக்கு தீராத நோய்கள் வந்து ஏற்படும். இதை விட நீங்கள் ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், இல்லை பணமாக கொடுக்கலாம், கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, சரிங்களா? கோவிலுக்கு வந்து ஏதாச்சும் பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரி பண்ணிங்கன்னா அந்த தானங்கள்லாம் ரொம்ப நல்லது. இது மாதிரி பண்ணுற தானங்கள் ரொம்ப ரொம்ப நல்லது கிடையாதுமா.
அதே மாதிரிம்மா வீட்டில் கூர்மையான பொருள் இருக்கும் இல்லையா, அந்த கத்தி, அருவாமனை, ஊசி, சுத்தியல், இந்த மாதிரி கூர்மையான பொருளை யாருக்கும் கடனாக கொடுக்கக்கூடாது. முக்கியமாக எவ்வளோ பழகுணங்களாக இருந்தாலும் அருவாமனை மட்டும் கொடுக்கவே கூடாதுமா. உங்களுக்கு தீராத பிரச்சனையை கொண்டு போய் விட்டுரும். அதனால் தானம் கொடுத்தா நம்மளுக்கு மிகப்பெரிய பலன் கிட்டும் அப்படின்னா கூடமா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யாதீங்கம்மா. உங்கள் வீட்டில் கஷ்டம், நம்ம ஒரு சில விஷயத்த கவனிக்கவே மாட்டோம். இப்போ கொஞ்சோண்டு பணம் சேர்றவங்களாம் பாருங்களேன், ஒரு சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அதே கடைப்பிடிச்சு கடைப்பிடிச்சு கடைப்பிடிச்சி அவங்க நிறைய பணம் சேர்க்க ஆரம்பிப்பாங்க. காரணம், மகாலட்சுமி அவங்க அவங்க கையில் தக்க வச்சுக்கிறாங்க. உங்களை தானம் செய்யக்கூடாதுன்னு சொல்லவே சொல்லலாமா. தானம் செய்யலாம், அளவறிந்து பார்த்து செய்யணும், உங்கள் தேவைக்கு உட்பட்டு செய்யணும். முக்கியம், சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, ஆடை இல்லாதவங்களுக்கு புது துணிகள் வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்றப்போ இதெல்லாம் பண்ணுங்கள். மற்றபடி வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி பொருளாம் மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. சரிங்களாம்மா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.